சோ நமக்கு இப்ப இந்த இந்த அளவுக்கு தெரியுது என்னன்னு கேட்டீங்கன்னா, எந்த ஒரு எண்ணங்களும் எல்லா இடத்துலயும் பாஞ்சு அதை நம்மளை பாதிக்கும், நம்ம குடும்பத்தை பாதிக்குங்கிற அந்த உணர்வு நமக்கு தெரிஞ்சதுக்கு அப்புறம் நம்ம வந்து எங்கெல்லாம் இப்ப இன்னைக்கு பாத்தீங்கன்னா எதுக்கோ ஓடுறோம், அந்த குழந்தைங்கள் அப்படி இருக்கணும், இப்படி இருக்கணும், அப்படி இப்படி டாக்டர் ஆகணும், இன்ஜினியர் ஆகணும், அப்படி ஆகணும்ன்றத மட்டுமே நினைவுல வைக்கிறோமே தவிர அவங்களுக்கு நல்ல ஆரோக்கியமான திடகாத்திரமான ஒழுக்கமான ஒரு என்ன சொல்றது ஒரு அன்பான. இன்னைக்கு எத்தனை பசங்க யாராவது வந்தாங்கன்னா வந்தவங்களை வாங்கன்னு கூப்பிட தோணுது. நம்மளெல்லாம் எப்படி சொல்லி கொடுத்துருக்காங்க அன்னே நமக்கு தெரியாது, இருந்தாலும் அவங்கள பார்த்த உடனே வாங்க ஆண்டி, வாங்க அங்கிள் நமக்கு சொல்ல கத்து கொடுத்துருக்காங்க, வாங்க அத்தை, வாங்க மாமா. இது நமக்கு சாதாரணமா வந்துட்டு இருந்துச்சு. பசங்களுக்கு சொல்லி கொடுத்தாலும் அவங்களுக்கு யாரா மங்கனி பிடிக்க மாட்டேங்குது. அது வந்து பாத்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து பெரிய கஷ்டமா இருக்கு அப்படிங்கிற மாதிரிதான் பாக்குறாங்க. இவங்களுக்கு என்ன செய்யறது அதுவும் புரிய மாட்டேங்குது. அவங்களுக்கு வந்து ஒரு நிறைய பசங்க பாக்குறேன், எப்ப பார்த்தாலும் யாரோ சொன்ன மாதிரி பாருங்க, அந்த தனிமை அவங்களுக்கு அவங்க ரூமு, அது ஒரு கெஸ்ட் வந்தா கூட அவங்க ரூமே ஒரு ஒரு டூ டேஸ்க்கு அவங்க வந்து கொடுக்கறது கூட பெருசா விரும்ப மாட்டாங்க. உடனே முடிஞ்சு சொல்லி எத்தனை நாள் இருப்பாங்க வரவங்க கிட்ட வந்த உடனே நம்ம கேட்கமா முடியும், எத்தனை நாள் நீங்க இருப்பீங்க அப்படின்னு. சோ இன்னைக்கு என்ன நடக்குது அப்படிங்கிறது, நம்ம சின்ன வீட்டுக்குள்ள அத்தனை பேரோட நான் ஊர்ல அப்படியே இப்படியே நுழைஞ்சு படுத்து சந்தோஷமா இருந்தோம். இன்னைக்கு அதை எல்லாத்தையும் இழந்துட்டோம், அந்த சந்தோஷங்கள் எல்லாமே இழந்துருச்சு. இன்னைக்கு நாலு பேர் ஹோட்டலுக்கு போனாலும் நாலு பேர் நாலு செல்ல வச்சுட்டு எதையோ நோண்டிட்டு இருக்காங்க, யாரோ யாரோ மாதிரி. ஒரு சின்ன சின்ன நட்பு உறவுகள் இது எல்லாமே கட் ஆயிடுச்சு. எனக்கெல்லாம் உண்மையாவே நிறைய ஃப்ரெண்ட்ஸ் என்னதான் சொல்லுவாங்க, என்னோட வீட்டு கல்யாணத்துக்கு, என் பொண்ணு கல்யாணத்துக்கு ஆயிரத்தி இருநூறு பேர் வந்துட்டு உடம்பு முடியாம படுத்து கடந்தே இத்தனை ஜனமா உனக்கு, நீ நல்லபடியா போய் எல்லாரும் இன்வைட் பண்ணிக்கிட்டு மொத்தமா வந்திருந்தாங்கன்னா நீ டிவி தொடர் தான் எடுத்துருக்கணும் போல இருக்குன்ற மாதிரி கிண்டல் பண்ணுவாங்க. நான் அப்படி ஃப்ரெண்ட்ஸ் என்னோட சின்ன வயசுல இருந்து இன்ன வரைக்கும் எனக்கு ஃப்ரெண்ட்ஸ் ஸ்டில் டேட். அதான் சொல்றேன், அந்த அந்த கல்யாணத்துல என்னோட எல்கேஜி ஃப்ரெண்ட் வந்திருந்தாங்க. என்னோட நாங்க ஒன்னா படிச்ச என்னோட ஃபேமிலிக்குள்ள இருக்கிற அந்த ஒரு ஃப்ரெண்டு வரைக்கும் அவங்க ஃபேமிலி வரைக்கும் வந்துட்டு இருக்காங்க. ஸ்டில் டேட் என்னோட வாழ்க வளமுடன் இருக்க அத்தனை அன்பர்களும் என்னோட நண்பர்கள், ஸ்கூல் ஃப்ரெண்ட்ஸ், காலேஜ் ஃப்ரெண்ட்ஸ் மாதிரி எல்லாமே படிச்ச இடத்துல பெண்ணு வேலை செஞ்ச இடத்துலன்ற மாதிரி என்னோட சுத்து வட்டாரத்துல என்னோட சரௌண்டிங் என்னோட இந்த ஏரியாக்குள்ள இருக்கவங்களே மொத்தம் ஃபேமிலி ஃபேமிலியா வந்துட்டு இருக்காங்க. இதெல்லாம் இவங்களுக்கு எல்லாம் யாரோ சொன்ன மாதிரி விரும்புறது இல்லை. ஆனா கேட்டீங்கன்னா ஆயிரத்தி இருநூறு பேர் ஃபாலோவர்ஸ் தான். என்ன ஃபாலோவர்ஸ்? ஃபேஸ்புக்ல என்ன இத்தனை பேர், என்னத்த பேச பார்க்காத ஃபேஸ்புக்ல என்னத்த இவ்வளவு ஃப்ரெண்ட்ஸ், என்னத்துக்கு அது இது சொன்ன மாதிரி அந்த மாதிரி ஒரு வாழ்க்கையை இப்ப இன்னைக்கு அவங்க தேர்ந்தெடுத்து அந்த ஒரு வட்டத்துக்குள்ள அவங்க போயிட்டு இருக்கும் போது என்ன ஆகுது அப்படின்னு கேட்டீங்கன்னா ரொம்ப கஷ்டமா இருக்கு, ரொம்ப ரொம்ப கஷ்டமா இருக்கு. இதோட என்னன்னு கேட்டீங்கன்னா நம்மள வந்து நீ எப்ப பார்த்தாலும் இப்படிதான் அப்படியே கும்பல சேர்த்துப்பேன், எப்ப பார்த்தாலும் ஒரு உள்ள சுத்தி. அது எவ்வளவு பெருமையான விஷயம்னு அவங்களுக்கு தெரியவே இல்லை. தனிமை தனிமை, இவங்க இப்ப ஏன் இந்த தனிமையை அவங்க இப்படி விரும்ப ஆரம்பிச்சாங்கிறது புரியவே மாட்டேங்குது. ஏன்னா அவங்களுக்கு வந்து கும்பலே பிடிக்கிறது இல்லை. அது என்னன்னா மத்த பிள்ளையாவே வளர்த்துட்டு இன்னைக்கு ஒண்ணு ரெண்டு, அந்த ரெண்டுக்கு ரெண்டு ரூம் தனித்தனி, அதுங்க அதுங்களே பாத்துக்கிட்டு. நீங்க பாத்தீங்கன்னா பாதி பேர் வீட்டுல போன்ல தான் கூப்பிட வேண்டியதா இருக்கு பிள்ளைங்க. அதுவும் கூட்டிட்டு உள்ள வரணும், அதை என்ன கலந்துக்க மாட்டாங்க, போன்ல வெளியே கூப்பிட வேண்டியதா இருக்கு. கூப்பிட்டுட்டு வா சாப்பிட, வா வெளியே போகணும், கிளம்பு, இப்படியே இதே மாதிரி ஆயிடுச்சு. சோ பிள்ளைகளுக்கு சொல்லி கொடுத்து சொல்லிதான் கொடுக்குறோம், அவங்களுக்கு அது வரலன்னு. சரி, இது எல்லாத்துக்கும் காரணம் என்ன அப்படின்னு கேட்டா சுத்தி வச்சு இதுவும் நம்ம கர்மா தானே, நம்ம தானே திருத்தோம், நம்ம வினைப்பதிவு தானே, அது வினைப்பதிவு தான் அப்படின்னும் போது அந்த தவறுகளுக்கு எங்கேயும் நம்ம தெரியாம ஒரு இதை பட்டிருக்கோம். அப்படின்னும் போது இப்ப நமக்கு என்ன வேணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, நம்ம திரும்பவும் தவத்துல கூர்ந்து போகணும். அந்த இடத்துல திரும்ப திரும்ப குழந்தைகளை வாழ்த்திக்கிட்டே இருக்க வேண்டியதா இருக்கு. வாழ்த்தணும். ஏன்னா அந்த வினைகள் வினைகள் என்ன சொல்றது, அந்த பதிவுகள் பெருசா பாதிக்காம அவங்க சிறப்பா ஒரு வாழ்க்கைய வாழணும் அப்படிங்கிறதுக்கு நம்ம திரும்ப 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 மேல் பதிவுகளா மேல் பதிவுகளா நல்லதை போட்டுக்கிட்டே வர வேண்டிய கட்டாயத்துல இருக்கும். மத்தபடி நீங்க ஒரு குழந்தைய பெற்று அந்த குழந்தைய பெரிய லெவல்ல வளர்க்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா முக்கியமா பண்ண வேண்டியது அதான் நம்ம ஒரு தடவை சொன்னோம் இல்லையா, நம்ம கருமையத்தில் சுமக்கும் போதே அந்த அந்த உணர்வு நமக்குள்ள வரணும். அந்த கருமையத்துல அந்த இருநூற்றி எழுபது எழுபத்தஞ்சு நாட்களுக்குள்ள நம்ம போடுற ஒவ்வொரு அலைகள் பதிவுகளும் அந்த குழந்தை தொப்புள் கொடி மூலியமா பதிஞ்சுக்கிட்டே இருக்கும். ஸோ ரொம்ப முக்கியமா பார்த்து பார்த்து ஒரு ஒரு நாள் ஒரு ஒரு மணி நேரத்தையும் ஒரு ஒரு துளி மணி நேரத்தையும் சிறப்பா உள்ள நம்ம சுமக்கணும்.